எட்டாம் இடத்தில் இதுவரையும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தின் இறுதியில ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார். இப்போது ஒன்பதில் இருக்கக்கூடிய உச்சமாக இருக்கக்கூடிய பாக்கியாதிபதி அப்புறம் பத்தாம் இடத்து அமைப்பு பத்தாம் இடத்திற்கு வரும்போது குருவின் பார்வையில் வந்துருவார்.
வருகிறார்.
கொஞ்ச நாளாவே மகர ராசிக்காரர்களுக்கு ஒன்றும் சரியா நடக்கலைங்க. நீங்க தாங்க சொல்றீங்க ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, ஏழரை சனி திரும்பி வந்து விட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்கள், அதற்கான அனுமதிகள் கிடைக்காதவர்கள், அந்த அனுமதி மாவட்டம் வந்து வேறொரு தொழிலை செய்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எல்லாம் பெருசா கவலைப்பட வேண்டாம்.
முடிஞ்சிருச்சு. அனுமதி கிடை எல்லோருக்கும்.
பணம் ஏன்னா இரண்டாம் இடத்தை குரு பகவான் ராகுவை பார்க்கிறார். ராகுவை பார்க்கும்போது அந்நிய இன மத மொழி சார்ந்த விஷயங்கள்ல ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை செய்யும், சாதகமான ராசிகள் யாருக்கு, ஒருவேளை ஏதாவது கெடுதல்கள் ஏதாவது நடக்குமா? பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறதே இல்லை. ஒருவர் ஏழையா இருக்கிறார், ஒருத்தர் பணக்காரராக இருக்கிறார், ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார். ஒரே ராசிக்குள்ளேயே இவ்வளவு வித்தியாசம் இருக்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கின்றதை ஜோதிடத்திலேயே ஒரு பொதுவாகத்தான் சொல்ல முடிகிறது. அப்போ புரட்டாசி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை செய்யும்? இந்த நன்மைகள் எல்லாமே ராசி பலனை விட உங்களுடைய பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு பன்னிரெண்டு ராசியில ஒரு பொதுவாக ஒரு ஒவ்வொரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கோடி பேர் ஒரு ராசியில இருப்பாங்க. ஒரு மீன ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல அறுபது எழுபது கோடி பேர் பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு எண்பது தொண்ணூறு வயது வரைக்குமாக ஒரு அறுபது எழுபது கோடி பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறது இல்லை. அப்ப தனித்தனியான பலன்களை எப்படி பார்க்கிறது அப்படின்னு கேட்டால் அதற்கு தான் உங்க பிறந்த ஜாதகம்னு சொல்றோம். அப்ப கோச்சாரம் என்பது என்ன? உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நீங்க பிறந்த நேரத்திற்கு ஏற்படக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் உங்களுடைய லக்னப்படி ஆறு எட்டு தசாபுக்திகள் நடக்குதா, அதாவது சந்தோஷம் தரக்கூடிய அமைப்புகள் நடக்குதா அல்லது சாதகமற்ற அமைப்புகள் நடக்கிறதா என்பதை இந்த ராசி பலனோடு ஒப்பிட்டு பார்த்து துல்லிய பலன்களை தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, புரட்டாசி மாசம் என்னங்க நடக்கும்? சூரியன் வந்து புரட்டாசி மாதம் வலுவான ஒரு அமைப்புல கன்னின்னு ஒரு சொல்லுவோம். அந்த கன்னி ராசியில சூரியன் மாறக்கூடிய அமைப்பை தான் புரட்டாசி மாதம்னு சொல்றோம். இதுல ஒரு முக்கியமான ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? குரு பெயர்ச்சி ராகுகேது பெயர்ச்சி எதுவுமே கிடையாதுங்க. குரு பகவான் நல்ல இடத்துல, அதாவது மிதுனத்துல வலிமையான ஒரு அமைப்புலையும் மீனத்துல குருவோட வீட்லையும் சனியும் இருக்கிறாரு. குருவின் பார்வையில ராகு இருக்கிறதுனால ராகுவால எந்த தீமையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பா இருக்காது. ஆனா நன்மைகள் தான் அதிகம் இருக்கும். ஆக பெரிய ச பெயர்ச்சிகள் எதுவும் இல்லாமல் சுக்கிர பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் நீச்சத்திற்கு உள்ளே வருகிறார் புரட்டாசி மாதத்துடைய இறுதி வாரத்துல. மூணு வாரம் வரைக்கும் அவர் நீச்சத்திற்குள்ள இல்லை. அதற்கப்புறம் நாலாவது வாரம் நீச்சம் என்கின்ற அமைப்புக்கு வருகிறார். புரட்டாசி மாத ஆரம்பத்திலேயே புதன் உச்ச நிலை என்கின்ற அமைப்பு ஒரு இருபது நாளைக்கு தான், எப்பவுமே ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் தான் ஒரு ராசியில புத கிரகம் இருக்கும், சுக்கிர கிரகமும் இருக்கும்.
புதன் முதல் இருபது நாட்கள் வெகு வலிமையாக உச்சம் என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய தன்மை ஒரு பெரிய நல்ல அமைப்பு. ஆக புரட்டாசி மாதத்துல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் நீச்சமாவதும் புதன் உச்சத்திலிருந்து வெளியே வருவதும் இந்த புரட்டாசி மாதத்துடைய மூன்றாவது வாரம் நடக்கக்கூடிய அமைப்பு. இதை தவிர்த்து பெரிய அமைப்புகள் மாற்றங்கள் எதுவும் இல்லைங்க. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு அமைப்புல இப்ப ஆறு பன்னெண்டாம் இடங்கள் சுபத்துவமாக இருக்கின்றன. எட்டாம் இடத்தில் இதுவரையும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தின் இறுதியில ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார். இப்போது ஒன்பதில் இருக்கக்கூடிய உச்சமாக இருக்கக்கூடிய பாக்கியாதிபதி அப்புறம் பத்தாம் இடத்திற்கு வருகிறார். இந்த அமைப்பு பத்தாம் இடத்திற்கு வரும்போது குருவின் பார்வையில வந்துருவார். கொஞ்ச நாளாவே மகர ராசிக்காரர்களுக்கு ஒன்றும் சரியா நடக்கலைங்க. நீங்க தாங்க சொல்றீங்க ஏழரை சனி முடிஞ்சிருச்சு ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்ட்டு. இங்க கடன் தொல்லை தாங்க முடியல, வேலைக்காரங்க சரியா அமையல, அல்லது தொழில் நல்லா இல்லை, வேலையே நல்லா இல்லை, வேலையே இல்லை, இப்பதான் எனக்கு வேலை போயிடுச்சு, ஏழரை சனி வரைக்கும் நல்லா தான் இருந்தது வேலை. இந்த மாதிரியான அமைப்புகள்ல ஒரு பதினஞ்சு இருபது சதவீத மகர ராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. அடிக்கடி நான் சொல்லுவேன், மகர ராசியில ஏழையும் இருக்கிறார், பெரும் பணக்காரரும் இருக்கிறார், ஒன்றும் அறியாதவும் இருக்கிறார், இள இளைஞன் இருக்கிறான், கிழவன் இருக்கிறான் என்கின்ற மாதிரியாக எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும் ஒரே மாதிரியான பலன் நடந்துடுறதில்லை. ஆனா ஜென்ம ஏழரை சனி விலகிய காரணத்தினால வாய்ப்புகள் வரக்கூடிய நல்ல அமைப்புகள் இப்போது உண்டு. பனிரெண்டாம் இடம் கூடுதல் சுபத்துவத்தை அடைந்திருக்கிறது. எட்டாம் இடத்திலிருந்து இப்போது சுக்கிரன் விலகிவிட்ட காரணத்தினால் சொந்த ஊர் சார்ந்த விஷயங்கள்லாம் இனிமே நல்லா இருக்கும். இதுவரைக்கும் தாய்நாட்டிற்கு திரும்பி வந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்கள், அதற்கான அனுமதிகள் கிடைக்காதவர்கள், அந்த அனுமதி கிடைச்சி குடும்பத்தோடு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. இதை விட மேலாக பூர்வீகத்துக்கே திரும்பி போயிடணும். நான் மெட்ராஸில் இருக்கிறேன், மறுபடியும் தூத்துக்குடிக்கு போயிடணும், திருநெல்வேலிக்கு போயிடணும், மதுரைக்கு போயிடணும், திருச்சிக்கு போயிடணும், அல்லது அங்கேருந்து இங்கே வந்திருக்கிறேன், கோயம்புத்தூர்லேருந்து சேலத்துக்கு வந்திருக்கிறேன், சேலத்துலேருந்து ஈரோடுக்கு வந்திருக்கிறேன், இந்த மாதிரியாக மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்து வேறொரு தொழிலை செய்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே பூர்வீகத்தில் தந்தை வாழ்ந்த, தாத்தன் வாழ்ந்த, பாட்டன் வாழ்ந்த அந்த அமைப்புகளிலேயே அங்கேயே பக்கத்திலே இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இருக்கக்கூடிய நல்ல மாற்றமுள்ள மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. பணத்துக்கெல்லாம் பெருசா கவலைப்பட வேண்டாம். பணம் ஏன்னா இரண்டாம் இடத்தை குரு பகவான் ராகுவை பார்க்கிறார். ராகுவை பார்க்கும்போது அந்நிய இன மத மொழி சார்ந்த விஷயங்கள்ல அந்த நண்பர்களின் மூலமாக பண வரவுகள் வரக்கூடிய தன்மை கண்டிப்பாக உண்டு. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாமல் படிப்படியான முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் படிப்படியான முன்னேற்றம் நிச்சயமாக கண்டிப்பாக நிச்சயமாக உண்டுங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மகன் மகள் விஷயத்துல நல்ல தகவல்கள் வந்து சேரும். சிலருக்கு வந்து சொந்த ஊர்ல இருந்து வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, அல்லது சொந்த ஊர்ல நிலம் வாங்குறது, ஏற்கனவே வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்து வச்சிருந்து பணம் புரட்ட முடியாத நல்ல சூழ்நிலைகள்ல பணத்தை புரட்டி வாங்கக்கூடிய சூழல்கள் என அனைத்தும் அப்படியே சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கு. மகர ராசிக்கார இளைஞர் பருவத்தினர் முப்பது நாற்பது வயசுல இருக்கிறவங்களுக்கு இனிமே பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக வராது.
எதையும் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கின்றன. ஆகவே படிப்படியாக முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மை இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. எல்லா நிலைமைகள்லையும் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக ஆண் பெண் அறிமுகங்கள்லாம் இப்போது இருக்கும். நட்புகள் கை கொடுக்கக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் விலகி விலகி போயிருந்த உறவுகள் எல்லாம் இப்போது கை கொடுக்கக்கூடிய சூழல் என அனைத்தும் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குதுங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த புரட்டாசி மாதம்.